மின்னகம் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டு மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது இருப்பினும் சில குறைபாடுகள் அவ்வப்போது வருகின்ற பொழுது அவற்றை சரி செய்வதற்கான நடவடிக்கையும் மேற்கொண்டு வருகிறது ஒரு நாளைக்கு மூன்று ஷிஃப்ட்களில் இயங்குகின்ற அவற்றில் ஏற்கனவே அறுபத்தைந்து பேர் ஒரு ஷிஃப்டில் பணியாற்றி கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது மே ஐந்தாம் தேதியிலிருந்து தொண்ணூற்றி நான்கு பேராக எண்ணிக்கை அதிகப்படுத்தப்பட்டு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறது தொடர்ந்து வருகின்ற அழைப்புகளுக்கான தீர்வுகளை அந்தந்த பகுதியில் இருக்கின்ற அலுவலர்களோடு தொடர்பு கொண்டு அதற்கான நடவடிக்கையிலும் எடுத்து வருகிறார்கள் நாங்களே இன்றைக்கு நேரடியாக அதற்கான ஆய்வை செய்திருக்கின்றோம் ஒரு நாளைக்கு சராசரியாக ரெண்டாயிரத்தி ஐநிலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு பேர் இந்த மின்னகத்தை அழைத்து தங்களுடைய குறைகளை சொல்லி அதற்கான தீர்வினை பெற்று கொண்டிருக்கின்றார்கள் இன்னும் கூடுதலான சில சேவைகளை அதில் செய்வதற்கான நடவடிக்கை என்ன எடுக்க முடியும் என்பது குறித்து உயர் அலுவலர்களோடு ஆய்வு நடத்த இருக்கிறார்கள் எனவே அதற்கு பிறகு அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ன அளவிற்கு மின் தேவை இருக்கிறது அதை எப்படி ஈடு செய்வது என்கின்ற அவற்றை குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது மனு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அவரே இவற்றையெல்லாம் கண்காணித்து வருகிறார் நேற்றைய கூட ஊடகங்களில் வந்த செய்திகளின் அடிப்படையில் திருநெல்வேலியிலே அங்கே ஏற்பட்ட கனமழை காரணமாக சூறைக்காற்று காரணமாக மின்கம்பங்கள் சாய்ந்ததனால் சில இடங்களில் மின்தடை ஏற்பட்டது அப்படி மின்தடை ஏற்பட்ட காரணத்தினால் மாநகராட்சிக்கு சொந்தமான எரிதகன மேடையிலே உயிரிழந்த உடல்களை கொண்டு வந்து தகனம் செய்வதற்காக காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது ஆனால் இரண்டு மணி நேரத்தில் மின்தடை நீக்கி மின்சாரம் வழங்கப்பட்டு அதற்கு பிறகு அந்த உடல்கள் தகனம் செய்யப்பட்டிருக்கிறது இருந்தாலும் அவற்றை நேரடியாக ஆய்வு செய்து அந்த பகுதியுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு மாண்பு அவர்கள் உத்தரவிட்டு நேற்று காலை நான் என்னுடைய மாவட்டத்திலிருந்து திருநெல்வேலிக்கு சென்று நேற்று மாலை ஆய்வு மேற்கொண்டு அங்கே ஒரு நானூற்றி தொண்ணூறு இல்லங்களுக்கு மின் இணைப்பு தடைப்பட்டிருந்தது சரி செய்யப்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட இன்றைக்கு அனைத்து பணிகளும் முடி முடிக்கப்பட்டு அந்த பகுதியில் எல்லா இடங்களும் மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது அதேபோல் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து அங்கங்கே கோடை மழை பெய்து வருகிறது அந்த கோடை மழை பொய் பொழிகிற பொழுது அங்கங்கே இந்த சூறைக்காற்று வீசுகின்ற வாய்ப்பும் இருக்கிறது நேற்று என்னுடைய தொகுதியிலும் இதே போன்ற சூறைக்காற்று வீசி ஒரு பத்துக்கும் மேற்பட்ட கம்பங்கள் சாய்ந்து அவற்றை சீரமைக்கின்ற பணி நடந்து கொண்டிருக்கிறது இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த வாரத்தில் அதே போன்ற நிலைமை எனவே எது வந்தாலும் எதிர்கொண்டு அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எல்லா நேரத்திலும் தயாராக இருக்க வேண்டும் என்று நம்முடைய மாண்பு மரியாதைக்குரிய மின்வாரிய தலைவர் அவர்கள் எல்லா உயர் இருக்கிறார்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள் போர்க்காடிய அடிப்படையில் மின்கம்பங்கள் எங்கு சாய்ந்தாலும் அவற்றை உடனடியாக சரிவு செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது எனவே அது குறித்த ஒரு ஆய்வுக் கூட்டமாக இன்றைக்கு இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது உங்கள் பிசினஸை ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் மற்றும் கூகுள் மூலம் அட்வர்டைஸ்மெண்ட் செய்ய ஹாக் நியூஸ் அட்வர்டைஸ்மெண்ட் டீமை ஸ்கிரீனில் தெரியும் நம்பரில் அழைக்கலாம் நன்றி